குறைவற்ற செல்வத்தை தரும் மார்கழி மாதம் சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு. எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் முழு முதற்கடவுளான விநாயக பெருமானை முதலில் வழிபாடு செய்துவிட்ட பிறகுதான் எந்த காரியத்தையும் தொடங்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த காரியத்தில் வெற்றிகள் உண்டாகும், தடைகள் எதுவும் ஏற்படாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அனைத்தையும் அருளக்கூடிய அந்த தெய்வத்திடம் நம்முடைய செல்வங்கள் பெருக வேண்டும் என்பதற்காகவும் கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்றும் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சங்கடகரா சதுர்த்தியில் வேண்டுதல் வைக்கலாம். சங்கடகரா சதுர்த்தி டிசம்பர் பதினெட்டாம் தேதி பகல் பனிரெண்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு துவங்கி டிசம்பர் பதினொன்பதாம் தேதி பகல் ஒன்று பத்து வரை சதுர்த்தி திதி உள்ளது. இதனால் சங்கடகரா சதுர்த்தி வழிபாட்டினை டிசம்பர் பதினெட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு பிறகு செய்யலாம். புதன்கிழமை என்பது புத்திகாரகன் எனப்படும் புதன் பகவானுக்குரிய தினமாகும். இது ஞான முதல்வனான விநாயகர் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த தினமாகும். அன்றைய தினத்தில் காலையிலேயே எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு விநாயக பெருமானை வரவேற்கும் விதமாக வாசலில் கோலம் போட்டு விளக்கேற்றி வைத்து விநாயக பெருமானை நினைத்து விரதம் இருக்க ஆரம்பிக்க வேண்டும். நம்முடைய உள் மனதில் ஓம் சௌம் சௌமியாய கணபதியே நமோ நமக என்னும் மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். காலையிலும் மதியத்திலும் எந்த ஒரு உணவையும் உட்கொள்ளாமல் மாலை நேரத்தில் வீட்டில் நாம் விநாயக பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இதற்கு நமக்கு முதலில் கிழியாத ஒரு நல்ல வெற்றிலை ஒன்று வேண்டும். பிறகு மஞ்சளில் பன்னீரை ஊற்றி குழைத்து மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து அந்த வெற்றிலையின் மீது வைத்து கொள்ள வேண்டும். இடது கையில் இந்த மஞ்சள் பிள்ளையாரை வைத்து கொண்டு அச்சதையை கொஞ்சம் தயார் செய்து வைத்து கொள்ளுங்கள். அந்த அச்சதையை பயன்படுத்தி விநாயகப் பெருமானின் நூற்றி எட்டு போற்றிகளை கூறி இந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். அடுத்ததாக ஓம் கம் கணபதியே நமக என்னும் மந்திரத்தை பதினோரு முறை கூற வேண்டும். அடுத்ததாக ஓம் சௌம் சௌமியாய கணபதியே நமோ நமக என்னும் மந்திரத்தையும் பதினோரு முறை கூற வேண்டும். இப்படி மந்திரங்கள் அனைத்தையும் கூறி அர்ச்சதையால் அர்ச்சனை செய்த பிறகு ஒரு சிறிய தாம்பூலத்தட்டை எடுத்து வைத்து அதில் சில்லறை காசுகளை பரப்பி அதற்கு மேல் இந்த வெற்றிலையில் இருக்கக்கூடிய மஞ்சள் பிள்ளையாரை வைக்க வேண்டும். இவருக்கு முறையாக நெய்வேத்தியம் வைக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக பொரி உருண்டை வைப்பது மிகவும் சிறப்புக்குரியதாகும். தீபம் ஏற்றி வைத்து சாம்பிராணி தூபம் போட்ட பிறகு விநாயகர் அகவலை ஒரு முறை நிறுத்தி நிதானத்துடன் படித்து விநாயகப் பெருமானிடம் செல்வ வளம் பெற வேண்டும், நிறைவான குறைவற்ற செல்வத்தை தர வேண்டும் என்றும் முழு மனதோடு வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி இந்த வழிபாட்டை நிறைவு செய்துவிட வேண்டும். வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு இந்த பொரி உருண்டையை பிரசாதமாக சாப்பிடுவதோடு எளிமையான உணவுகளை சாப்பிட்டு விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டில் தங்களுடைய வாழ்க்கையில் எது அதிக அளவில் கஷ்டத்தை தருகிறதோ அந்த கஷ்டங்கள் நீங்க வேண்டும் என்று விநாயக பெருமானிடம் வேண்டுதலை வைக்க வேண்டும்.
இப்படி வேண்டுதலை வைத்து விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது அடுத்த சங்கடகரா சதுர்த்திக்குள் அந்த கஷ்டங்கள் நீங்கும் என்று கூறப்படுகிறது.